அன்பானவர்களே, முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் தங்களுக்கு சாகாவரம் தரும் அமிர்தம் வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம்தான் திருப்பாற்கடல். சாதாரண மத்தை கொண்டு கடைய முடியுமா என்ன? அதனால் மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் நாகப்பாம்பை கயிறாகவும் கொண்டு கடையத் தொடங்கினார்கள். ஒரு பக்கம் தேவர்கள், மறுபக்கம் அசுரர்கள். நீண்ட காலமாக கடைந்தார்கள். அங்கே பொறுமை இருந்தது, விடாமுயற்சி இருந்தது. ஆனால் அந்த முயற்சியின் பலனாக முதலில் கிடைத்தது என்னவோ அமிர்தம் அல்ல. கடும் முயற்சியின் விளைவாக வாசுகி பாம்பு வலியில் சீறியது. அப்போது பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டது ஆலகால விஷம். அது சாதாரண விஷம் அல்ல, பிரபஞ்சத்தையே பொசுக்கிவிடும் வல்லமை கொண்டது. அதிலிருந்து வெளிவந்த வெப்பமும் நஞ்சும் தேவர்களையும் அசுரர்களையும் நிலைகுலையச் செய்தது. இனி இந்த உலகம் அழிந்து விடுமோ என்று அனைவரும் அஞ்சி நடுங்கி ஓடிச் சென்று சரணடைந்தது யாரிடம் தெரியுமா? இந்த பிரபஞ்சநாதனாகிய கைலாயநாதனிடம்தான். தன் பிள்ளைகள் துடிப்பதைக் கண்டு அந்த தந்தை சும்மா இருப்பாரா? உலகை காக்க தானே முன்வந்தார் சிவபெருமான். அந்த பயங்கரமான விஷத்தை அப்படியே அள்ளி அருந்தினார். அப்போது அன்னை பார்வதி தேவி பதறிப்போனாள். விஷம் ஈசனின் வயிற்றுக்குள் சென்றால் உள்ளிருக்கும் பிரபஞ்சமே பாதிக்கும் என்று எண்ணி அவர் கழுத்தை மென்மையாக பிடித்தாள். ஈசனின் கருணையால் விஷம் தொண்டையிலேயே தங்கியது. அந்த விஷத்தின் தாக்கத்தால் சிவபெருமானின் கழுத்து நீல நிறமாக மாறியது. அன்று முதல் அவர் நீலகண்டன் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். ஈசன் விஷத்தை உண்டு உலகை காத்த அந்த புனிதமான இரவே maha shivaratri. அன்று இரவு முழுவதும் ஈசன் உறங்காமல் இருந்தார். அவருக்கு துணையாக நாமும் விழித்திருந்து நம் உள்ளத்தில் இருக்கும் தீய எண்ணங்களாகிய நஞ்சை நீக்க வேண்டும் என்பதே இந்த நாளின் தத்துவம். நமச்சிவாய என்னும் மந்திரத்தை உச்சரிக்கும் போது நம் மனக்கவலைகள் மறைந்து அமைதி பிறப்பதை நாம் உணர முடியும். ஓம் நமச்சிவாய.